விரதம் இருக்கிற நாளில் இந்த அம்மிக்கல்லை பயன்படுத்தி தசை இருக்க பயிற்சி செய்து தொப்பையை உள்ளே கொண்டு போய்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த பயிற்சி தொடக்கிறதுக்கு முன்னாடி விளக்கம் கொடுத்துட்றேன். ஏன்னா போன வீடியோவிலேயே டக்குன்னு உள்ளே போனங்காட்டி நிறைய பேருக்கு புரிதல் இல்லைங்கிறீங்க, புதியவர்களும் நிறைய பேர் கூப்பிட்டு கேட்குறீங்க. ஸோ இப்போது ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்கள் பயிற்சி செய்து வேர்க்க வச்சுட்டு அதோடைய ஃபைனலில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், ஸ்ட்ரெச்சிங் பண்ண போகிறோம் இந்த அம்மிக்கல்லை பயன்படுத்தி. ஸோ கவனமாக பாருங்கள், அம்மிக்கல்லோட குளவிக்கல்லை பயன்படுத்தி நம்ம செய்துக்க போகிறோம், கவனமாக பார்க்கணும், ஓகேங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கான புரிதல். இப்போது இது வந்து எதற்கு அப்படின்னா, இன்றைக்கி விரதம் இருக்கிறோம். நேற்று நைட்டு 7:30 மணிக்கு சாப்பிட்டது ராகி புட்டு மாவு. இப்போ வரைக்கும் எதுவும் கிடையாது. ஸோ வேறு லெவலில் எனர்ஜி அது கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த டயத்தில் நேற்று நைட்டிலிருந்து நைட்டு விட்டுருங்க, இன்றைக்கி காலையிலன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா தான் கரெக்டாக இருக்குது. 2:15 மணி ஏஎம்லேருந்து 3 தாட்டி பாத்ரூம் போய் வகுரும் ஃபுல்லாக சுத்தமாயிருச்சு. காலையில் இந்த பயிற்சி ஏற்கனவே செய்து இருக்கும் கொடுத்துருக்கிற வேறு மெத்தடில் ஆசனத்துலேருந்து. இப்போது மறுபடியும் அந்த பயிற்சியை செய்துட்டு இருக்கும் கொடுக்க போகிறேன். விரதம் இருக்கிற அன்னைக்கு இப்படி வகுத்த இருக்குனீங்கன்னா இந்த தசைக்கு நல்லா இறுக்கம் கிடச்சி உள்ளே இருக்கும். மற்ற நாட்கள்லாம் நம்ம இறுக்க பயிற்சி செய்துட்டு மறுபடியும் சாப்பிட்டோம்னா மறுபடியும் வெளியே வரும். ஸோ இன்னைக்கு வந்து செய்யலை, காலை மாலை இரு வேளை செய்யலை, மற்ற நாட்களை செய்கிறத காட்டிலும் அதிக பலன் தரும். நீங்கள் விரதம் இருந்துட்டு செஞ்சால் உங்கள் உடம்பு தாங்குமா தாங்காதான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது, புரியுதுங்களா? என் உடம்பு தாங்குது, பவுனம்மா உடம்பு தாங்குது. 64 வயதில் அவங்களால சாத்தியம்னா உங்களால் முடியுமா முடியாதான்னு பார்த்துங்க. 42 வயதில் நான் சாத்தியப்படுத்தி காட்டுறேன்னா உங்களால் முடியுமா முடியாதான்னு நீங்கள் தான் சீர்தூக்கி பார்த்துக்கணும். என்ன கேட்கக்கூடாது, நாங்கள் இதை செய்யலாமா பிடிக்கலாமா, நாங்கள் எங்களுடைய உடல் வாக்குக்கானதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போது இது எப்படிங்கிறத பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீழே ஏதாவது விரிச்சுக்கலாம். ஓவராக ஒழுகிட்டு இருக்குது, கீழே இருக்கிறது பூரா ஒட்டியும். Okay, wait a minute, wait a minute, wait a minute. So கீழே என்ன பண்ணலான்னா உடம்பு ஃபுல்லாக இதாகும். அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், வெறும் தரை தான், துணியை மட்டும் விரிச்சுக்கிறேன். ஓகே, இப்போ நான் எப்படி பண்ணுறேங்கிறத மட்டும் பாருங்க. ஓகே, என் அருமை சகோதர சகோதரிகளை, படுத்துக்கிறேன். ஓகே, இந்த குளவிக்கல், அம்மிக்கல்லோட குளவிக்கல்ல எங்கே வைக்கிறேன்னு பார்த்துக்குங்க. யார் உதவியும் தேவையில்லை. ஓகே, ஜாக்கிரதையாக பண்ணணும். உங்கள் சுய விருப்பத்தில் பண்ணிக்கங்க. இடுப்பு கிடுப்பு பிடிச்சிக்க போகுது. ஓகே, உங்களுக்கு நல்லா பார்த்துக்குங்க எப்படி ஸ்ட்ரெச் பண்ண போகிறேன்னு. நார்மல் பிரீத்துக்கு வந்தாச்சு. ஓகே, கண்டி கதிராம கந்த கதிர் வேலை அரகர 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 அரகரான்னு தூக்க வேண்டியது, அவ்வளோதான். ஓகே, 62 breathe, again relaxation. கையை அகட்டி வைங்க. இப்போது மேலே நிமிரக்கூடாது. உங்களுக்கு புரியுதல் மாதிரி புரியுறதுக்காக சொல்லணும் அப்படின்னா, நம்ம அருணா கயிறு கட்டுவோம் இல்லைங்களா, தொப்புளுக்கு கீழ்ப்பகுதியிலிருந்து தொடையுடைய மூட்டு வரைக்கும் வைங்களேன், தொடை மூட்டு வரைக்கும் கீழே முட்டணும். அதுக்கப்புறம் இந்த பாதம் மட்டும்தான் முட்டியிருக்கணும். மற்ற எல்லாத்தையும் அப்படியே லிஃப்ட் பண்ணணும். இந்த அம்மிக்கல் விழுந்துடக்கூடாது. ஓகே, சரி, அம்மிக்கல்லோட குழவி ஆரம்பிக்கலாங்களா? கீழே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், பார்த்துக்குங்க. அடி வயிறு எந்த அளவுக்கு மேலே தூக்கி இருக்கிறேன்னு. அம்மிக்கல்ல விழுகாமல் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. 30 breathe. Okay, கரெக்டாக இருக்கா பார்த்துக்குங்க. மறுபடியும் மறுபடியும் ரிலாக்ஸேஷன் பிரீத். 3 பிரீத் விட்டால் போதுமானது. Next again stretching. Okay, கையை இப்படி திருப்பிக்கணும். ரெடி. இப்போ என்ன பண்ணலாம்? ஏழு குண்டலா வாடா கூப்பிடலாமா? கோவிந்தா கோவிந்தா தூக்கு, அவ்வளோதான்.
62. Breathe. Relaxation. அப்படியே கையை அகட்டி வச்சுட்டு எகெயின் ரைஸ். ஓகே, நமச்சிவாயா. 62. Okay, relaxation. அப்படியே மறுபடியும் ஸ்ட்ரெச்சிங். ரெடி. இந்த தாட்டி ஒரு அம்மனை கூப்பிடுவோங்களா? ஸ்ரீ சக்கர ராஜ ராஜேஸ்வரியை போற்றி. இறைவா. அப்படியே ரிலாக்ஸேஷனோட அப்படியே மறுபடியும் ரைஸ் பண்ணுங்க. Last and final. Okay, come on, முடியுண்டா உன்னால. எப்படி வேர்த்தொழுகுதுன்னு பாருங்க.
ரிலாக்ஸேஷன். ஓகே, இதை எடுத்துக்கலாங்களா? ஓகே, பாடி வேற லெவலில் இதே பாருங்க, சொத சொதன்னு ஆயிடுச்சு. புரியுதுங்களா? லிம்பாட்டிக் சிஸ்டம், தைராக்சின் நோட் பண்ணிக்கங்க. வேற லெவலில் தெரிக்க விடும். ஸோ சும்மா காற்றுல இருக்கிற மாதிரி இருக்குது. விரதம் இருந்துட்டு சும்மா வேற லெவலில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நேற்று நைட்டு 7:30 மணிக்கு சாப்பிட்டது. இன்னைக்கு மணி 2:45, 2:45 இருக்கும்னு நினைக்கிறேன், பார்த்துக்குங்க. ஓகே, இன்னும் நான் குளிச்சுட்டு நம்மளுடைய குபேரலிங்கேஸ்வரருக்கு பூஜையை முடிச்சுட்டு, பிரதோஷ பூஜையை முடிச்சுட்டு, வெளியே அண்ணாமலையார் ஆலயத்தில் பிரதோஷ பூஜை லைவ் எடுத்துட்டு திருப்பி அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி தான் விரதம் விட போகிறேன் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள பிரச்சனைக்கான தீர்வு தரும் பூண்டு பொறியில விட முடியாது போல இருக்குது. அங்கே டைமிங் இதாச்சுன்னா அங்கேயே விரதம் விட்டுருவேன். அப்படி விரதம் விட்டுட்டா இந்த வாரம் பூண்டு பொறி செய்ய மாட்டேன். திங்கள் செவ்வாயில் ஏதோ ஒரு நாள் செய்து காட்டுறேன். சப்போஸ் அங்கே விரதம் விடுற அளவுக்கு பொங்கல் கிடைக்கல, ஏன்னா நம்ம எல்லாம் ஃபோட்டோ வீடியோவெல்லாம் எடுத்துகிட்டு கடைசியாக தான் வருவோம். அப்போ ஆண்டவன் எப்படி படி அளக்கிறான்னு பார்ப்போம். கிடைச்சதுன்னா வகுறார கிடைச்சதுன்னா அங்கேயே விரதம் விட்டுருவேன். இல்லை கொஞ்சமாக கிடைச்சதுன்னா வந்து கண்டிப்பாக செய்வேன். ஸோ நெகோசபிள் தான், எப்படி வேணாலும் மாறும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க. வேற லெவலில் நம்ம உடலை மாற்றி காட்ட போகிறோம். 365 நாள் உங்கள் முன்னாடி நேரலையில் வைக்க போகிறோம். உங்களது வேண்டுகோளுக்கு இந்த ஃபைனல் டிப்ஸுகளெல்லாம் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி போடுறேன். ஸோ அதைத்தான் நீங்கள் இப்போது ஒவ்வொன்றையும் 15 லட்சம் 20 லட்சம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதற்கு கோடான கோடி நன்றிகள். பார்த்து பிரயோஜனம் இல்லை. எனக்கு பார்வையாளராக உங்களை மாற்றுறதுல எனக்கு விருப்பம் இல்லை, பயனாளராக உங்களை மாற்றணும். அதாவது எனக்கு கிடைத்த ஆரோக்கியம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பொதுநல நோக்கோட 64 வயதில் பவுனம்மா அசத்திட்டு இருக்கிறாங்க. உங்களுக்காகவே பவுனம்மா அப்படிங்கிற தனி ப்ரொஃபைல் உருவாக்கி ஃபேஸ்புக்கில் யூடியூப்லேயும் பௌர்ணமாங்கிற தனி சேனல் ஆரம்பித்து பெண்களுக்கானது, குறிப்பாக அந்த 3 நாட்கள் சில முக்கியமான பெண்களுக்குன்னே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி குறிப்புகளை இனி தனியாக அவங்க அதில் தனியாக அவங்களே தரப்போகிறாங்க உங்களது வேண்டுகோளுக்கு இணங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு தரக்கூடியதுக்கு காரணம் என்னென்னா, இன்னைக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது பெரிய சவாலாக இருக்குது. அதுவும் நடுத்தர வர்க்கங்கள் ஏழையெல்லாம் ஆரோக்கியமாக, அதுவும் உணவே மருந்து, உடற்பயிற்சி உடன் சேர்த்து இருந்துன்னு வீட்டில் இருந்து செய்துக்கிறது ரொம்ப குதிரை கொம்பாக இருக்குது. ஸோ அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கறது தான். நாங்கள் உங்களுக்கு பயிற்றுவிக்கிறதுக்கெல்லாம் வரல. எங்களுடைய உடல் வாக்கை எப்படி நாங்கள் வச்சுக்கிறோங்கிறத காட்டுறது மூலியமா இந்த வயதில் இவங்கனால இது சாத்தியம்னா நம்மளால ஏன் சாத்தியம் இல்லை அப்படின்னு நீங்களே சீர்தூக்கி பார்த்துட்டு உங்களுடைய வாழ்வியலுக்கு ஏற்றாற் போல உங்களது எப்படி சொல்றதுங்க உடற்பயிற்சி உணவுகளை நீங்களே கட்டமைச்சுக்கிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். நாங்கள் தன்னிறைவை எட்டணும் பார்த்தீங்களா, தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையில். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரும் எட்டணும். உங்களுக்கானதை நீங்களே எல்லாம் அமைச்சுக்கிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் நல்லது. ஸோ எந்த ஒரு கார்பரேட்டையுமோ என்னை போல இன்னொருத்தரையும் நீங்கள் நாடி இருக்கக்கூடாது. என்கிட்ட கேட்குற மாதிரி நீங்கள் இன்னொருத்தரையும் கேட்கக்கூடாது. நீங்களே உங்களுக்கானதை தேடிக்கணும். அப்படி ஒரு நிலைமையை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தகுதியான மக்களுக்கும் தரணும். அதுதான் எங்களுடைய நோக்கம், அதுதான் லட்சியம், அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். ஸோ இயன்றவர்கள் உங்களால் முடிந்த ஆதரவை உங்களால் இயன்ற வழிகளில் தாருங்கள், சரிங்களா? அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் குரு, உங்கள் பௌர்ணமாவுடன். ஃபைனல் பிரீத் முடிச்சுட்டு ஃபைனலாக ஒரு ஒட்டக ஒர்க் அவுட் இருக்குது, பார்த்துக்குங்க. இதிலிருந்து ரிலீஸ் ஆகல இங்கே பாருங்க, கையை ஊனி இப்படி நம்ம சின்ன வயசுலையெல்லாம் வந்து யானை விளையாட்டு விளையாடுவோம் இல்லைங்களா, உட்காந்துட்டு அந்த மாதிரி உட்காந்து இங்கே பாருங்க, அடிவயிறு எக்கி மூஞ்சி நல்லா மேலே கழுத்தை நீக்கி மூச்சை விடணும். அடிவயிறு நல்லா எக்கி இருக்கணும். இப்போ ஆசன வாய் நல்லா விரிஞ்சிருக்கணும். நல்லா நோட் பண்ணிங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறப்போ ஆசன வாய் நல்லா மூடி இருக்கணும். ஒட்டகம் மாதிரி நல்லா வந்து முதுகு மேலே கேமில் மாதிரி மாறிக்கணும். பார்த்துக்குங்க எப்படின்னு. அப்பவும் பிரீத் இன் பிரீத் அவுட் இருக்கணும், இப்போவும் பிரீத் இன் பிரீத் அவுட் இருக்கணும். உங்களுக்காக ஒரு 15 தனத்தை பண்ணுற கன்டினியூஸாக தெளிவாக பார்த்துங்க.
Okay, finish the matter. Next tomorrow live பார்க்கலாம். ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1700 மூச்சுக்கள் குரு வித்தையோட. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்காக பல விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறதையும் ஃப்யூச்சரில் வைக்கிறோம், கண்டுபிடிச்சதையும் இப்போ நிகழ்காலத்தில் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.